வணக்கம். இந்த வீடியோவில் முக்கோணத்தின் பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு நல்லா தெரியும், முக்கோணத்தின் பரப்பளவு காண்பதற்கான வாய்ப்பாடு என்ன? அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். இதுதான் நமக்கு நல்லா தெரியும். இப்போ அது ஒரு செங்கோண முக்கோணமாக இருந்தாக்க அடிப்பக்கம் உயரம் எல்லாமே நம்மளால் உடனே கண்டுபிடிச்சிட முடியும். இங்கே பாருங்க, இந்த படத்தில் இருக்கக்கூடிய முக்கோணம் ஒரு அசம பக்க முக்கோணம். அதாவது ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு அளவில் இருக்குது. இதில் எதை நம்ம அடிப்பக்கம்னு வச்சுக்கிறது, எதை உயரம்னு வச்சுக்கிறது நமக்கு தெரியலை. அதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட், நம்ம ஃபார்முலாக்கெல்லாம் போக வேண்டாம். ஈஸியாக இங்கே பாருங்கள், அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பக்கம் வந்து 8, இன்னொரு பக்கம் வந்து 15, இன்னொரு பக்கம் 17. இப்போ இது மூன்று எண்கள் இருக்குது இல்லையா, மூன்று அளவுகள் இருக்குது. இந்த அளவுகளுக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க போகிறோம். 8 8ஆலே மல்டிப்ளை பண்ணுங்க, அப்போ என்ன கிடைக்குது? 64 கிடைக்குது. இப்போ அதே போல தான் இந்த 15 15ஆலே மல்டிப்ளை பண்ணுங்க, அப்போ என்ன கிடைக்குது? 225 கிடைக்குது. 17 17ஆலே மல்டிப்ளை பண்ணுங்க, இப்போ என்ன கிடைக்கும் உங்களுக்கு? 289 கிடைக்கும். இப்போ இது இருக்கிறதுல பெரிய எண் 289. இந்த 64ஐயும் 225ஐயும் நீங்கள் கூட்டுனீங்கன்னா 289 வந்துடுது. புரியுதா? அப்போ இந்த இரண்டு எண்களையும் தான் நம்ம அடிப்பக்கமாகவும் உயரமாகவும் வச்சு பயன்படுத்த போகிறோம். அப்போ அரை இன்ட்டு இப்போ அடிப்பக்கம் நம்ம அடிப்பக்கம் உயரம், இந்த ரெண்டு நம்பர் எதை வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம 64 225ன்னு போடக்கூடாது. 64 எந்த நம்பருக்காக கண்டுபிடிச்சோம்? 8க்காக. அப்போ 8 இன்ட்டு 225 எதுக்கு வந்தது? 15. அந்த 15 போட்டுட்டோம். இப்போ இந்த நீங்கள் வந்து அதாவது நம்ம அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம் போட்டோமா? ஓ 2 2 4 2 8. இப்போ மல்டிப்ளை பண்ணுங்க, ஒரு நாள் 4, 4 15 60. இப்போ இந்த அசம பக்க முக்கோணத்தின் பரப்பளவு 60 சதுர அலகுகள். இதுதான் விடை. நன்றி.